உலக மீன்வள தினத்தை முன்னிட்டு மீனவர்களின் வாழ்வாதாரம் மற்றும் மீன் வளத்தினை மேம்படுத்திடவும் தமிழ்நாட்டில் மீன் உற்பத்தியினை அதிகரித்திடவும் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள நீர்நிலைகளில் மீன் குஞ்சு இருப்பு செய்யப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் வட்டம் வலிவலம் ஊராட்சிக்குட்பட்ட தேரடிக்குளத்தில் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை மூலம் 3000 மீன் குஞ்சுகள் நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர் VP Nagai மாலி ஆகியோர் முதற்கட்டமாக இருப்பு செய்தனர். இத்திட்டத்தில் நாகப்பட்டினம், திருமருகல், கீழையூர், கீழ்வேளூர், தலைஞாயிறு மற்றும் வேதாரண்யம் ஆகிய ஒன்றியங்களில் தகுதியான நீர்பிடிப்பு உள்ள நீர்நிலைகளில் நாகை மாவட்டத்தில் 60 ஹெக்டேரில் 1,20,000 மீன் குஞ்சுகள் இருப்பு செய்யப்படும் என்று ஆட்சியர் அறிவித்துள்ளார்.
வணக்கம் சார். வணக்கம் சார். பஞ்சாயத்து குளம் யாரு பிடிப்பாங்க இந்த மீன்? நீங்களே
சார் ஒரு 5 நிமிஷத்துல கூப்பிட்டுமாண்ணா?
ஏலம் விட்டு தான் எடுக்கணும். யாரும் வந்து எடுத்துட்டு போகக்கூடாது. சர்வைவ் ஆகுமா? இது செத்து போயிடுமா?
பெரிய குஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும்.
இது சர்வைவல் தானே.
நம்ம இறச்சி பிடிக்கிறோம்ல.
இது எத்தனை மாசம் இதை ஹார்வெஸ்ட் பண்றதுக்கு?
8 மந்த்ஸ்னாக்கா எப்படி வரும்? நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்.
விட்டுடலாமா? போயிடலாமா? போயிடலாமா சார்?
வாங்க வாங்க.
கேபிள் இது ஒரு உள்ள
எல்லாம் வளரட்டும்.
கொஞ்சம் இறங்கிங்க.
குழுந்துட போறாரு, நான் பிடிச்சிக்கிறேன் வாங்க.
மீன் விட்டுங்க சொன்ன ரெண்டு விட்டாச்சு.
இப்போ நம்ம எல்லா பஞ்சாயத்து குளத்துலையும் விட்டுடலாமே.